Sankathi twenty four செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
எமது மண் எமக்கு வேண்டும். வவுனியாவில் வெடித்த மாபெரும் போராட்டம். திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம், கைதானவர்களுக்கு நீதிமன்றத்தின் உத்தரவு. ரகசிய தகவலால் வசமாக சிக்கிய உயர்தர மாணவர்கள் சோதனையில் காத்திருந்த அதிர்ச்சி. யாழில் மருத்துவ தவறால் கை துண்டிக்கப்பட்ட சிறுமி கடும் அதிருப்தியில் நீதவான் கூறிய விடயம். முப்பத்தாறு சிறுமிகளை தவறான நடத்தைக்கு உட்படுத்திய வர்த்தகர். பல லட்சம் பெறுமதியான போதைப் பொருளுடன் தம்பதி கைது. தொடர்ந்து குறையும் தங்கத்தின் விலை, நகை வாங்க உள்ளோருக்கு மகிழ்ச்சி தகவல்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
வவுனியாவில் முன்னெடுக்கப்படவுள்ள கிவுல் ஓயா திட்டத்திற்கு எதிரான மக்கள் எழுச்சி போராட்டம் இன்று உணர்வெழுச்சியுடன் நெடுங்கேணியில் இடம்பெற்றுள்ளது. தமிழரசியல் கட்சிகள் மற்றும் பொது அமைப்புகள் ஒன்றிணைந்து ஏற்பாடு செய்திருந்த குறித்த எதிர்ப்பு போராட்டம் காலை பத்து முப்பது மணிக்கு நெடுங்கேணி பேருந்து நிலையத்தில் ஆரம்பமாகியது. இதன்போது கிவுல் ஓயா திட்டத்திற்கு எதிரான பதாதைகளை மக்கள் தாங்கியிருந்ததுடன் கோஷங்களையும் எழுப்பியிருந்தனர். தொடர்ந்து ஆர்ப்பாட்டக்காரர்கள் நெடுங்கேணி பிரதேச செயலகம் வரை ஊர்வலமாக கோஷங்களை எழுப்பியவாறு சென்றிருந்தனர். அங்கும் மக்கள் ஒன்று கூடி தமது எதிர்ப்பு போராட்டத்தை நடத்தியதுடன் நெடுங்கேணி பிரதேச செயலாளரிடம் மகஜரொன்றையும் ஜனாதிபதிக்கு அனுப்புவதற்காக வழங்கியிருந்தனர். திருகோணமலை புத்தர் சிலை வைக்கப்பட்டமை தொடர்பான சம்பவத்தின் அடிப்படையில் கைது செய்யப்பட்ட தேரர்கள் உள்ளிட்ட சந்தேக நபர்களை தொடர்ந்தும் விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அதன்படி கைது செய்யப்பட்ட பலாங்கொட கசப்ப தேரர் உள்ளிட்ட ஐந்து பிக்குகள் மற்றும் மேலும் ஐந்து சந்தேக நபர்களை எதிர்வரும் ஒன்பதாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. இதுகுறித்து மேலும் தெரிய வருகையில், திருகோணமலையில் உள்ள விகாரை ஒன்றில் வைக்கப்பட்டிருந்த புத்தர் சிலை ஒன்றை அகற்றுவதற்கு முற்பட்டதை அடுத்து கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் பதினாறாம் தேதி அங்கு அமைதியற்ற சூழல் ஏற்பட்டிருந்தது. எனினும் குறித்த கட்டுமானங்கள் அனுமதியின்றி முன்னெடுக்கப்பட்டதாக கூறி கடற்கரை பாதுகாப்பு திணைக்களம் காவல்துறையினரிடம் முறைப்பாடு செய்திருந்தது. இந்த நிலையில் புத்தர் சிலையை அகற்ற முயற்சித்த போது பிக்குகள் மற்றும் பிரதேச மக்களிடமிருந்து காவல்துறையினருக்கு கடும் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. இச்சம்பவம் தொடர்பான வழக்கு திருகோணமலை நீதவான் நீதிமன்றில் இன்று மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது சம்பந்தப்பட்ட தரப்பினர் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டனர். இதன்போது குறித்த குழுவினரை எதிர்வரும் ஒன்பதாம் தேதி வரை தொடர்ந்தும் விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதேவேளை குறித்த விடயம் தொடர்பாக கைதானவர்களை விடுவிப்பது தொடர்பில் கொழும்பு மேல்நீதிமன்றத்தில் தொடரப்பட்ட வழக்கின் தீர்ப்பானது நாளைய தினம் வெளியிடப்பட உள்ளது. இந்த நிலையில் குறித்த நீதிமன்ற தீர்ப்பின் நிமித்தம் பிணை வழங்கப்படும் பட்சத்தில் அதனை சமர்ப்பித்து பிணை வழங்க கோர முடியும் என சட்டத்தரணி மகேஷ் கொடுவல்ல செய்தியாளர்களுக்கு தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது.
உயர்தர பரீட்சை எழுதவிருக்கும் இரண்டு பாடசாலை மாணவர்கள் உட்பட அவர்களுக்கு கஞ்சா போதைப் பொருளை விநியோகித்த நபர் ஒருவருமாக மூவர் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளதாக லுணுகலை போலீசார் தெரிவித்தனர். லுணுகலை அலகொல்கம பகுதியில் நான்காயிரத்து எண்ணூற்று ஐம்பது மில்லிகிராம் போதைப் பொருளுடன் அவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். லுணுகலை போலீஸ் நிலைய புலனாய்வு பிரிவினருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலுக்கமைய லுணுகலை அலகொல்கமைக்கு சென்ற போலீசார் சந்தேக நபர்களை சோதனைக்கு உட்படுத்திய போது இரு பாடசாலை மாணவர்களிடமும் ஆயிரத்து எழுநூற்று ஐம்பது மில்லிகிராம் ஒருவரிடமும் ஆயிரத்து முன்னூறு மில்லிகிராம் மற்றைய மாணவரிடமிருந்து கைப்பற்றப்பட்டுள்ளது. அத்துடன் குறித்த இரண்டு மாணவர்களுக்கும் கஞ்சா போதைப் பொருளை விநியோகித்த நபரிடமிருந்து ஆயிரத்து எண்ணூறு மில்லிகிராம் கஞ்சா போதைப் பொருளை கைப்பற்றியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். குறித்த சந்தேக நபர்களிடம் விசாரணைகளை மேற்கொண்டதன் பின்னர் நாளை பசறை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த உள்ளதாக லுணுகலை போலீசார் மேலும் தெரிவித்தனர். யாழ்போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட சிறுமிக்கு மருத்துவ தவறால் கைமணிக்கட்டுடன் அகற்றப்பட்டமை தொடர்பில் போலீசாரின் விசாரணைகள் தொடர்பில் நீதிமன்றம் கடுமையான அதிருப்தியை வெளியிட்டுள்ளது. போலீசாரின் இத்தகைய செயற்பாடு தொடருமாயின் வழக்கினை குற்றப்புலனாய்வு துறையினருக்கு பாரப்படுத்த நேரும் எனவும் போலீசாருக்கு மன்று அறிவுறுத்தியுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் சிறுமியொருவர் காய்ச்சல் மற்றும் தோலில் ஏற்பட்ட தொற்று காரணமாக யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். அவருக்கு மணிக்கட்டில் ஊசி மூலம் மருந்து செலுத்தப்பட்டது. ஓரிரு நாட்களில் கை மணிக்கட்டு வீக்கமடைந்த நிலையில் கையின் செயற்பாடு மணிக்கட்டுடன் செயலற்று போனதாக கூறி அந்த பகுதி வெட்டியகற்றப்பட்டது. இந்த விடயத்தில் மருத்துவ தவறு நேர்ந்துள்ளதாக சிறுமியின் பெற்றோர் குற்றம் சாட்டி யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றில் வழக்கு தொடரப்பட்டு வழக்கு விசாரணைகள் இடம்பெற்று வருகிறது. இரண்டரை வருடங்களுக்கு மேலாக நீடித்து வரும் இந்த வழக்கை போலீசார் கையாளும் விதம் தொடர்பில் நீதவான் தனது கடுமையான அதிருப்தியை வெளியிட்டுள்ளார். மருத்துவர்களை கைது செய்யாத போலீசார் தாதியர்களை கைது செய்து சந்தேக நபர்களாக முற்படுத்தியுள்ளனர். தமக்கு வழங்கப்பட்ட அறிவுறுத்தலுக்கு அமையவே தாம் சிறுமிக்கு மருந்து ஏற்றினோம் என்று போலீசாரின் விசாரணையிலும் திறந்த நீதிமன்றத்திலும் தாதியர்கள் வாக்குமூலம் வழங்கியுள்ளனர். இந்த வழக்கில் போலீசார் திட்டமிட்ட வகையிலும் அல்லது முறையற்ற விசாரணைகள் காரணமாகவும் நீண்ட தாமதங்களை ஏற்படுத்துகின்றனர். மருத்துவர்களை கைது செய்வதற்கு அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் அனுமதி பெற வேண்டியுள்ளது என்று விட்டு தற்போது அவர்களை சந்தேக நபர்களாக பெயரிட வேண்டிய தேவை இல்லை என்கின்றனர். எனவே இந்த விடயத்தில் முறையான விசாரணைகள் இடம்பெற வேண்டும். இந்த வழக்கு தொடர்பான குறிப்புகள் போலீஸ் மா அதிபரின் விசேட கவனத்திற்காக அனுப்பப்பட வேண்டும். தேவை ஏற்படின் இந்த வழக்கை குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு பாரப்படுத்த வேண்டிய நிலை ஏற்படலாம் என நீதவான் தெரிவித்தார்.
பதினெட்டு வயதிற்குட்பட்டவர்கள் என சந்தேகிக்கப்படும் முப்பத்தாறு சிறுமிகளை பாலியல் ரீதியாக தவறான நடத்தைக்கு உட்படுத்தியதாக கூறப்படும் தொழிலதிபர் ஒருவரை காவல்துறை சிறுவர் மற்றும் மகளிர் துஷ்பிரயோக ஒழிப்பு மற்றும் விசாரணை பணியகம் கைது செய்துள்ளது. அதன்படி கைது செய்யப்பட்ட குறித்த நபர் கண்டி பேராதனை வீதியை சேர்ந்தவர் என தெரிய வந்துள்ளது. கண்டி பிரதேசத்தை சேர்ந்த நபரொருவர் வழங்கிய முறைப்பாட்டின்படி காவல்துறை சிறுவர் மற்றும் மகளிர் துஷ்பிரயோக ஒழிப்பு மற்றும் விசாரணை பணியகம் மேற்கொண்ட விசாரணைகளின் அடிப்படையில் குறித்த கைது இடம்பெற்றுள்ளது. சந்தேக நபரும் அவரது டிஜிட்டல் சாதனங்களும் காவல்துறையினரால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ள நிலையில் சந்தேக நபர் பதினெட்டு வயதிற்குட்பட்ட முப்பத்தாறு சிறுமிகளை தவறான நடத்தைக்கு உட்படுத்தியுள்ளமை முதற்கட்ட விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. இவ்வாறு தவறான நடத்தையில் ஈடுபடுவதை காணொலியாக பதிவு செய்துள்ளமையும் தெரியவந்துள்ளது. இந்நிலையில் இவ்வாறு தவறான நடத்தைக்கு உட்படுத்தப்பட்ட சிறுமிகளை அடையாளம் கண்டு மேலதிக விசாரணைகளை மேற்கொள்வதற்காக சந்தேக நபருக்கு எதிராக எழுபத்தி இரண்டு மணி நேர தடுப்பு உத்தரவு பெறப்படும் என்று காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் தற்போது ஹொட்டஹேனை காவல் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள நிலையில் மேலதிக விசாரணைகள் தீவிரமடைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. புத்தளம் மெல்லங்குளம் பகுதியில் ஐநூற்று இருபத்தி நான்கு கிராம் ஐஸ் போதைப் பொருளை தம்வசம் வைத்திருந்த ஒரு தம்பதியினர் கைது செய்யப்பட்டுள்ளனர். புத்தளம் காவல்துறையினரின் நச்சு போதைப் பொருள் தடுப்பு பிரிவினரால் நேற்று முன்னெடுக்கப்பட்ட சோதனையின் போதே குறித்த சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டனர். இவ்வாறு கைது செய்யப்பட்டவர்கள் ஆனைமடுவ பகுதியைச் சேர்ந்த இருபத்தெட்டு மற்றும் இருபத்தி மூன்று வயதுடைய தம்பதியினர் என தெரிய வந்துள்ளது. இவர்கள் இப்பாகமுவ பகுதியிலுள்ள தமது பாட்டியின் வீட்டில் தங்கியிருந்து போதைப்பொருள் வியாபாரத்தை முன்னெடுத்து வந்துள்ளமை காவல்துறை விசாரணையில் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் இவர்களிடமிருந்து கைப்பற்றப்பட்ட போதைப் பொருளின் சந்தை பெறுமதி சுமார் எண்பது லட்சம் ரூபாய் என காவல்துறையினர் தெரிவித்தனர். அத்துடன் போதைப்பொருள் கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட கார் ஒன்றும் காவல்துறையினரால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. புத்தளம் மற்றும் அதனை சூழவுள்ள பகுதிகளில் உள்ள இளைஞர்களுக்கு வெளிப்பகுதிகளில் இருந்து போதைப் பொருளை கொண்டு வந்து விற்பனை செய்யும் தம்பதியினர் குறித்து காவல்துறையினருக்கு தகவல் கிடைத்தது. இதன் அடிப்படையில் சுமார் ஒரு மாத காலமாக முன்னெடுக்கப்பட்ட ரகசிய கண்காணிப்பு நடவடிக்கையை தொடர்ந்து போதைப் பொருளை கடத்தி சென்ற போதே குறித்த தம்பதியினர் கைதாகியுள்ளனர். வெளிநாடுகளில் உள்ள போதைப்பொருள் கடத்தற்காரர்களுடன் இந்த தம்பதியினர் நேரடி தொடர்புகளை பேணி வந்திருக்கலாம் என காவல்துறையினர் சந்தேகிப்பதுடன் சந்தேக நபர்களை தடுத்து வைத்து மேலதிக விசாரணை செய்ய காவல்துறையினர் நடவடிக்கை எடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi twenty four dot காமுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.